என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டது என்றால் நிச்சயமாக இந்த நாளை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஓர் விஷயம் நடக்கப் போகின்றது. நாளைய தினம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போவது உறுதி. அதை நிச்சயமாக யாராலும் மறுக்க முடியாது. உனக்கான விஷயங்களை எல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு சொல்லிக் கொடுக்க நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை நீ எக்காரணம் கொண்டும் எதையுமே நீ தவிர்த்து விடக்கூடாது. என் குழந்தையே, ஒரு உண்மையை ஏற்றுக்கொண்டால் உன்னுடைய முழு வாழ்க்கையையும் நிச்சயமாக மாற்றிவிடலாம். ஒரு உண்மையை நீ உண்மைதான் என்பதனை தெரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளலாம். இத்தனை நாளும் நீ பட்டதும் கெட்டதும் போதும். இனிமேலாவது உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. உனக்கென்று யோசிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, இனிமேலும் எதற்குமே நீ பதறாதே. உன்னை சுற்றிலும் பல தெய்வங்கள் வர தொடங்கி விட்டதல்லவா? உன்னை சுற்றிலும் பல தெய்வங்கள் உனக்கான வாழ்க்கையை என்னவென்று சொல்ல தொடங்கி விட்டதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து என் பிள்ளை இனிமேல் என்ன நடக்கும் என்பதில் உன் கவனம் இருந்து விட்டாலே அது போதும். என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, இதுதான் இப்படித்தான் உன் வாழ்க்கை என்பதனை நான் உணர்த்திடும் பொழுது இதையெல்லாம் எண்ணி நீ ஒருபோதும் கலங்கிவிடக்கூடாது. வாழ்க்கை நமக்கு என்ன சொல்கிறதோ அதை நாம் எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான மகிழ்ச்சி ஓர் இலக்கை அடைவதில் இல்லை, அதற்காக காத்திருப்பதில் தான் இருக்கிறது. தேடலில் இருக்கிறது, பயணத்தில் இருக்கிறது, உன்னுடைய முயற்சியில் இருக்கிறது. அதை அடையும் முன் இருக்கும் அந்த நொடியில்தான் அந்த விஷயமே இருக்கிறது. அந்த மகிழ்ச்சி அதில்தான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் நமக்கான மாற்றத்தை கொடுக்கும் பொழுது அத்தனையிலும் நாம் எதிர்பார்க்கின்ற வெற்றியை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை ஒரு நொடிப்பொழுதும் நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நீ கடந்து வந்த எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியான புரிதலை நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்னதான் நடக்கும் இந்த வாழ்க்கையில், எந்த விஷயங்கள்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு உண்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். நீ முன்பிருந்தது போல இப்பொழுது இல்லை. அந்த புரிதல் உனக்குள் தெரிகிறதா? அந்த புரிதல் உனக்கு சரியாக கிடைக்கிறதா? என் பிள்ளையே, என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு ஒவ்வொன்றையும் அது எடுத்துச் சொல்கிறதா என்பதனை சற்று நீ புரிந்து கொண்டு முயற்சி செய்து பார். இனி எல்லா நிலையிலும் உனக்கு பேரதிசயம் நடக்க வேண்டிய காலகட்டம். எல்லா நிலையிலும் உனக்கு மிகப்பெரிய உண்மைகள் தெரிய வேண்டிய காலகட்டம். இனி உனக்கே உனக்கென்று நான் சொல்வது எல்லாமுமே உன் வாழ்க்கையை மாற்றுவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறார் என்று எந்த முடிவுகளையும் எடுக்காதே. உன்னுடைய மனதிற்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டும் செய். பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்படு. உனக்கு முடிவுகள் எடுப்பதில் குழப்பம் இருந்தால் இந்த வராகி அதற்கான முடிவுகளை தருவேன். அதுவும் மிக விரைவாகவே உனக்கு தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி சந்தோஷமாக வாழ்வதற்கு, நிம்மதியாக வாழ்வதற்கு காசு, பணம், வண்டி, வீடு, ஆடம்பரம் இவையெல்லாம் தேவை கிடையாது. தன்னை யாரிடமும் விட்டு கொடுக்காத, உயிருக்கு உயிராக தன்னை நேசிக்கும் ஒரு அன்பான உறவு கிடைத்தாலே போதும். ஒரு அன்பான வாழ்க்கை துணை கிடைத்தாலே போதும். அதுவே இந்த உலகத்தை விட உயர்ந்த செல்வமாக அவர்களுக்கு தெரியும். அதனால் இது போன்ற ஒரு நிலையை இந்த வாழ்க்கையில் எது கொடுக்கிறதோ அதுவே நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தும். நீ காணும் கனவுகள் நிறைவேற வேண்டும். உனக்கென்று வைக்கப்பட்டுள்ள அனைத்தும் உன்னை வந்தடைய வேண்டும். எதுவென்றாலும் அது உன்னை நிச்சயமாக ஆனந்தப்படுத்த வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சரியாக இதையெல்லாம் என் பிள்ளை நீ உணர்ந்திட வேண்டி நிச்சயமாக மறந்து விடாதே. கலங்காததை நான் எப்பொழுதும் உனக்கே உனக்கென்று கொடுக்கும் நேரம். இனி எல்லா நிலையிலும் உனக்கு நீ ஆசைப்படுவது எல்லாமும் நிச்சயமாக கிடைக்கும். சில நேரங்களில் நீ பொய்யை சொன்னாலுமே உன் வாய் மறைத்தாலும் உன்னுடைய மனது காட்டி கொடுத்து விடும். அது உன் கண்களிலேயே நிச்சயமாக என்னவென்று தெரிந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி எல்லா சந்தர்ப்பங்களையும் என் பிள்ளை நீ விட்டுவிடாமல் உனக்கான மாற்றங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கென்று நான் அத்தனையையும் நிச்சயமாக மாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக சொல்லித் தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்கிவிடாத நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக சொல்லித்தரும் அல்லவா? இனி எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்தே தீருவாய். என் குழந்தையே, எப்பொழுதும் சாதாரணமான சூழ்நிலைகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் எதையும் கொடுத்து விடுவதில்லை. சாதாரணமான சூழ்நிலைகள் உனக்கு எந்த விஷயத்தையும் கொடுத்து விடுவதில்லை. என் குழந்தையே, எப்பொழுதுமே சில மனிதர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? அம்மா, கொடுமைகள் எல்லாம் தாங்க முடியவில்லை, உயிரை விடவும் நான் துணிந்து விட்டேன். ஆனால் அதற்கு பிறகு இந்த பாவ உலகில் என்னுடைய வருங்கால சந்ததிகள், அதாவது என்னுடைய குழந்தைகளும் இதே கொடுமையினால் சிந்தக்கூடிய கண்ணீரை நினைத்து பார்த்தேன். என் வலிகள் எனக்கு பெரிதாக தெரியவில்லை, மனம் மாறினேன். பிள்ளைகளுக்காக வலியோடு வாழ என்று எத்தனையோ உறவுகள் இன்று சொல்கிறார்கள். என் குழந்தையே, இப்படியெல்லாம் எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் யாருக்காகவும் தியாகம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் உனக்கில்லை. என்ன நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் எப்பொழுதுமே உன் அம்மா சொல்வதுதான், தனித்து இயங்க கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்திலும் இந்த வாழ்க்கையை நீ தனித்து செயல்பட உணர்ந்திட வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. நீ நினைத்தால் இங்கு கிடைக்காதது என்று எதுவும் கிடையாது. நீ ஆசைப்பட்டது போல உனக்கு எல்லாவற்றையும் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவெல்லாமும் உனக்கு என்னென்ன உண்மைகளை எடுத்துச் சொல்கிறது என்பதனை சற்று கவனமாக தெரிந்து கொள். நிலையில்லாத முயற்சிகளும் வாழ்க்கையில் தெளிவில்லாத விஷயங்களும் தான் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் அத்தனையிலும் உனக்கு நல்லது நடப்பதை நீ என்றென்றும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உனக்கு நான் இருப்பதையும் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வரும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத ஒரு மாற்றத்தை இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு.
என் பிள்ளை பட்ட வேதனைகளும் சோதனைகளும் உன்னை விட்டு விலகும் அல்லவா? இத்தனை காலம் நீ கடந்து வந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகச் சரியான புரிதலை என்னவென்று கொடுக்கும் அல்லவா? இது எல்லாமும் போதும், இவை ஒவ்வொன்றும் போதும். உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை எல்லாம் சர்வ நிச்சயமாக உனக்கு என்னவென்று உணர்த்திவிட, சர்வ நிச்சயமாக என்னவென்று உனக்கு புரிய வைத்திட இது போதும். இனி நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களானாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய். இதிலிருந்து உனக்கானவற்றை நீ நிச்சயமாக சரியாக பெற்றிடுவாய் என்பதுதான் உண்மை. இந்த தருணத்தை என் பிள்ளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உனக்கென்று நான் கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை மேன்மைப்படுத்தும், மேலும் மேலும் உன்னை பேரதிசயப்படுத்தும். நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அதிசக்தி வாய்ந்த விடியலாக நிச்சயமாக இருக்கும். நான் இருந்து உனக்கு நடத்தி தருகின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதுவுமே நாம் ஏற்றுக்கொள்ளும் முன்னமே இந்த வாழ்க்கையில் நடந்து விட்டதே என்று சொல்லி கலங்கியதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனி நடக்கக்கூடிய ஒவ்வொன்றும் உனக்கு நல்ல அதிசயத்தை கொடுக்க வேண்டிய நேரத்தில் உன்னை வந்து வாழ்த்தட்டும். நாளைய தினம் நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உன் கைகளை வந்து சேரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்றும் ஏதுவென்றும் எதற்குமே என் பிள்ளை இனிமேல் நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. எந்த இடத்திலும் என் பிள்ளை பதறிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியமும் உனக்கில்லை. உனக்கு நடத்துவதை நான் சொல்லித் தருகின்றேன். உனக்கு கொடுப்பதை நான் என்னவென்று உனக்கு முறையாக கொடுக்கின்றேன். எல்லா சூழ்நிலையும் உனக்கு ஏற்றதை உறுதிப்படுத்தி கொடுக்கும். எல்லா சூழ்நிலையும் நீ விரும்புவதை உனக்கே உனக்கென்று நடத்தி தரும். இது போன்ற ஒரு விஷயம் மீண்டும் நம் வாழ்க்கையில் நடக்காது என்பது போன்ற ஒரு மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்கும். இப்பொழுது நமக்கு கிடைத்த இந்த சந்தோஷத்தை இனிமேல் விட்டுவிடக் கூடாது என்ற எண்ணத்தையும் உனக்குள் உருவாக்கி கொடுக்கும். இனி காலம் கடந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ளும் நேரம் உனக்கு நம்பிக்கையின் உச்சமாக இந்த வாழ்க்கை அத்தனையையும் தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கை என்ற ஒன்றை தன் கைக்குள் வைத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையை அடியெடுத்து வைக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் வெற்றி உறுதி. நாளைய தினம் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டம் உன்னை தொடரும் விடியல். நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு கிடைக்கக்கூடிய விடியல். என்னவென்றும் ஏதுவென்றும் அத்தனையையும் புரிந்து கொண்டு நீ இதற்காக உன்னை தயார்படுத்தக்கூடிய விடியல்.
எந்த இடத்திலும் உன் நம்பிக்கையை மட்டும் நீ கைவிட்டு விடாதே. எந்த இடத்திலும் உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை மட்டும் நீ விட்டு விடாதே. உனக்கு வேண்டியது எல்லாமும் வேண்டியபடியே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு விரும்பியபடியே கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக ஒத்துக்கொள்வாய். என் பிள்ளையே, நமக்கு நல்லது நடக்கும், அதிசயம் நடக்கும் என்பதனை நீ நம்பினால் மட்டுமே அது நடக்கும் அல்லவா? நாளைய தினம் எப்பேற்பட்ட சோதனைகளும் துன்பங்களும் வந்தாலும் நீ நினைத்தால் உன் வெற்றியை உறுதியாக பெற முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் உன் வெற்றியை நிச்சயமாக உனக்கு என்னவென்று உணர்த்த முடியும் என்பதனை நீ நம்பு. அது போதும், அது ஒன்றே போதும். உனக்கு எல்லாமுமே சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த தருணத்தை என் பிள்ளை நீ தெளிவோடு ஏற்றுக்கொண்டு வாழ பழகிக் கொள்வாய். யார் உன்னை வேதனைப்படுத்தி இருந்தாலும், யார் உன்னை சோதனைப்படுத்தி இருந்தாலும் வராகி சொன்ன வார்த்தைகளினால் உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமை நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமான ஓர் அதிசயத்தை உனக்கு நடத்தாமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நாள். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டிய நாள் என்பதனை நீ மறக்காதே. முன்னின்று உனக்கு நான் எடுத்துச் சொல்லும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? இந்த வராகி நான் இருக்கிறேன் உனக்காக என்றும். உன் வாழ்க்கையில் நின்று உனக்கான நம்பிக்கையை கொடுக்க எப்பொழுதும் உன்னை தொடர்கிறேன். எப்பொழுதுமே நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்காதிரு. உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் இனி உனக்கான பேரதிசய நிகழ்வை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? இன்றோடு உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நான் நடத்தி கொடுக்க வேண்டி வருகின்றேன். இனி அத்தனை சூழ்நிலையிலும் உன்னுடைய வெற்றியும் உனக்கு உறுதியாக கிடைப்பதை என்னவென்று நான் புரிந்து வைக்க நினைக்கின்றேன். யார் இல்லை என்றாலும், யார் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்தாலும் இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றிலும் நன்மைகளை காண்பிக்க இந்த வராகி வந்திருக்கிறாள் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள். வெற்றி என்றுமே உன் இலக்காக மாற வேண்டும். அதை இந்த வராகி உனக்கு பரிசாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மை.
நீ எதையுமே தாண்டி ஒரு வாழ்க்கைக்கு உன்னை ஆயத்தப்படுத்து. அது உன்னை சர்வ நிச்சயமாக மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.